வாலிப பிள்ளைகளே, திருமறை உங்களை அழைக்கிறது. இளமை பருவம் என்பது பலவான்களின் கரங்களில் இருக்கும் அம்புகளை போன்றது. அவைகள் மிக கூர்மையானவை, வேகங்கள் நிறைந்தவை, இலக்குகளை அடைபவை. இந்த மேன்மைகளை வாலிப பிள்ளைகள் தங்களுடைய வாழ்விலே கொண்டிருக்கும் பொழுது, உலகத்திற்குள்ள ஆன வாழ்வுகளில் உழன்று இருக்க அல்ல, மாறாக உன்னதரினுடைய அன்பிலே கிறிஸ்துவுக்குள் தங்களை இணைத்துக் கொண்டு செயலாற்றுகின்ற வண்ணமாக நன்மை எது தீமை எது என்பதை ஆராய்ந்து அறியத்தக்க ஞானத்தை திருமறை உங்களுக்கு போதிக்கிறது. திருமறை உங்களை அழைக்கிறது. அந்த திருமறையிலிருந்து நாம் அறிந்து கொள்ளுகிறோம், கற்றுக்கொள்கிறோம். ஆண்டவருடைய திருசித்தத்திற்கு நம்மை ஒப்புக் கொடுக்க திருமறை நம்மை அழைக்கிறது. பிரியமானவர்களே, பேதுருவை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அழைத்தார். மீன் பிடித்துக் கொண்டிருந்த பேதுருவை மனிதனை பிடிப்பவனாக உங்களை மாற்றுவேன் என்று அவனை அழைத்தார். இன்று உங்களையும் என்னையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அழைத்திருக்கிறார். குறிப்பாக வாலிப பிள்ளைகளை திருமறை அழைக்கிறது. திருமறை அழைக்கிறது. மீன்களை பிடிப்பவருக்கு அல்ல, மாறாக மனிதர்களை பிடிப்பதற்காக. உலகத்திலே உழன்று மேன்மைகளை நோக்கிச் செல்வதற்கு அல்ல, மாறாக உன்னதர் அன்பிலே நிலைத்திருந்து அந்த அன்பிலே கிறிஸ்துவோடு இணைந்து செயலாற்றுகின்ற வாலிபர்களாக, இளையோர்களாக திருமறை உங்களை அழைக்கிறது. Youth with Christ in Action. திருமறை உங்களை அழைக்கிறது. பிரியமானவர்களே, இளமையிலே படைத்தவரை நினைத்து இயேசுவோடு இணைந்து செயலாற்றுகின்ற வாலிபர்களாக திருச்சபையின் திருப்பணிகளிலே உங்களை இணைத்துக் கொள்ள திருமறை உங்களை அழைக்கிறது. தீமையான மேன்மைகளிலிருந்து விலகி இருக்கச் செய்ய, திருப்பணியில் தடைகளை அகற்றி விழிப்போடு இருக்க, ஆண்டவரை பின்பற்ற விரைந்து ஓட திருமறை உங்களை அழைக்கிறது. அன்பு திருச்சபையின் வாலிப பிள்ளைகளே, திருமறை உங்களை அழைக்கிறது.